பாமி பத்தோட் பாமிது எல்லாம் ரசவாதம் மாட்ஸாக்குன்றோட கூட பானிலமில் இருக்கிற தங்க வாய் மாற்றாதோ ஷி அங்க மாற்றாதோ செம்பன தங்க வாய் மாற்றாதோ எல்லாமே மோகம்னா

ಗುಡಿಯಸರ ಅದನ್ನು ತಿರುಮೋಜಿ ಮಾಲತನ ಆಮನ ಲಿಂಗೇ ಸ್ವರರ ಆಮನ ಲಿಂಗೇ ಗುಡಿ ದೇವರು ಇಲ್ಲಿ ಯಾದ್ರ ಅದರ ಜಾವರು ಸಿಗದಾ ಬುರುಗರ್ ವಿನಾಯಕರ್ ಮಾರಿಯತಾ ಕಾಲ್ಯತಾ ಚೆನ್ನಾತಾ ನರಯಣಾತಾ ಮೂರು ದೇವರವರ ಯಾದ್ರ ಅದರ ದೇವರು ಇದರಾ

மூர்த்தி தேவரோட மூர்த்தி தேவரு மூர்த்தூர்த்தி சொல இது வேற எல்லாமே கல்லாருது வேற எல்லாரு நானும் தனித்தனேங்க அது உத்தமர் கோயில் அது ஆனொந்து குடி